அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 12ஆம் தேதி 2025 புதன்கிழமை. குரோதி வருடம் மாசி மாதம் 28ஆம் நாள், வளர்பிறை திரியோதசி திதி காலை 9:11 மணி வரை, பிறகு சதுர்த்தசி. மகம் நட்சத்திரம் இரவு 4:05 மணி வரை, பிறகு பூரம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 9:30 தொடக்கம் 10:30 வரை, பிறகு 1:30 தொடக்கம் 2:30 வரை. ராகு காலம் மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மாசி மகம், ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம். இன்றைய நன்னாளில் தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, வெளிநாடு பயணம் செல்ல, திருமணம் போன்ற சுப காரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட உயர் பொறுப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.